நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த சிவகாமியின் செல்வன். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் சி வி ராஜேந்திரன், தயாரிப்பு என் கனகசபை. இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த தாய். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் டி யோகானந்த், தயாரிப்பு எஸ் எஸ் பிரகாஷ் ராஜன். இந்த படம் வெளியான தேதி ஏழு மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த வாணி ராணி. இந்த படத்திற்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் சாணக்யா சி வி ராஜேந்திரன், தயாரிப்பு நாகிரெட்டி சக்கரபாணி. இந்த படம் வெளியான தேதி பதினான்கு நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நான்காவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா, ஸ்ரீகாந்த் மற்றும் பலர் நடித்த தங்கப்பதக்கம். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு சாந்தி நாராயணசாமி, டி மனோகர். இந்த படம் வெளியான தேதி ஒன்று ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. இந்த படம் திரையரங்குகளில் நூற்று எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த என் மகன். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் சி வி ராஜேந்திரன், தயாரிப்பு கே பாலாஜி. இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த அன்பை தேடி. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் முத்தா ஸ்ரீனிவாசன், தயாரிப்பு முத்தா ராமசாமி. இந்த படம் வெளியான தேதி பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.